எஸ்பி சுப்புராமன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் அஞ்சாமை இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் மற்றும் டாக்டர் எம் திருணாவுக்குரசு தயாரித்திருக்காங்க படத்தில் விதார்த் வாணி போஜன் ரகுமான் கார்த்திக் மோகன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க அஞ்சாமை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு ஆரம்ப காலகட்டங்களில் இப்போ ஜோக்கர் அருவி இந்த மாதிரியான படங்கள்ல வந்து வெளி வந்ததுக்கப்புறம் அந்த படம் பற்றி பேசுகிறப்போ என்கிட்ட பேசுகிறதுல நிறைய பேர் சொல்லுவாங்க பரவாயில்லைங்க நல்ல படமாக வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டீங்க தேர்வு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டுவாங்க நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் மேபி கூட பெரிய படங்கள் பண்ணதுனால போல இருக்குது இவன் நல்ல படம் எடுக்க மாட்டாங்கிறத முதல்லே முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு கொஞ்ச நாள் இருந்தது ஸோ அந்த டைமில் சாரி நம்ம முதல்ல நம்ம நல்ல படங்கள் முதல்ல எடுப்போம் அதை வந்து வெளிக்கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே தான் படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற டைமில் முத்து மூலமாக நமக்கு இந்த படம் வந்து இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு படத்தை வந்து தியேட்டருக்கள் ரிலீஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் நம்ம பண்ணுவோம் ஏன்னா நம்ம படம் பண்ணுறோம் படம் பண்ணி நம்மளுடைய படங்களை கொண்டு போய் மக்களிடையே சேர்க்கிறோம் அதுக்கான ஒரு ஒரு இங்கே ஸ்ட்ரக்சரை நம்ம வந்து நம்மளே உருவாக்கிக்கிட்டோம் அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டோம் அப்படிங்கிறப்போ வேறு படங்கள் வர்றப்போ அதனுடைய சப்போர்ட்டை நம்ம வந்து எடுத்தது அந்த படங்களுக்கு ஷேர் பண்ணணும் வெறும் அது மூலமாக நமக்கு வருமானம் வருது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல படம் சரியான இடத்த போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணம் தான் ஏன்னா எப்பவுமே படம் எடுக்கிறப்போ யார் வந்து கேட்டாலும் என்னங்க எப்படிங்க சினிமா எடுக்கிறது அப்படின்னா எதுவுமே தேவையில்லைங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி படம் எடுத்தீங்கன்னா போதும் அந்த படம் ஏதாவது ஒரு வகையில் மக்களை போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம் அந்த வகையில் படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிது இது என்னென்னா இது வந்து ஒரு கருத்து சொல்கிற படம்னு இல்லாமல் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம லைஃப்பில் ஒரு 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 ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வர்றப்போ நம்ம ஒரு ஒரு ஹாஃப்வே வே தாண்டுறப்போ நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தைகளுக்காக மட்டுமே வாழ ஆரம்பிப்போம் அப்படி இருக்கப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணமாக இந்த ஒரு டுவெல்த் எக்ஸாமினேஷன் அதுக்கப்புறம் வரக்கூடிய காலேஜ் செலெக்ஷன் ஒரு விஷயம் வருது அண்ட் அப்படி படிப்பு அப்படின்னு பேசினா ஃபஸ்ட்டு எல்லா பேரண்ட்டுமே நினைக்கிறது என் பையனை வந்து டாக்டர் ஆக்கணும் அப்படிங்கிறது ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சரில் ஒரு முதன்மை ஒரு பொறுப்பாக வந்து இன்னும் மருத்துவம் பார்க்கப்படுது அப்படிப்பட்ட மருத்துவத்தில் வந்த ஒரு மெத்தட் புது மெத்தடு சேஞ்ச் ஆகிறப்போ அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அதில் வந்து மக்கள் என்ன மாதிரியான அந்த மாற்றத்தை எப்படி அணுகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதை பண்ணியிருந்தாங்க எனக்கு இந்த படத்தில் பார்த்திங்கன்னா இந்த படத்தினுடைய டேரக்டர் ரொம்ப நல்லா அதாவது வந்து இது இதில் வந்து ஒரு ரியாலிட்டி அண்டு ஒரு ஃபேண்டசி ரெண்டையும் ரொம்ப அழகாக மிக்ஸ் பண்ணி இந்த படத்தை ரொம்ப அருமையாக கொடுத்துருந்தாங்க அதில் முக்கியமாக இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரஹ்மான் சார் ஆகட்டும் திரு விதார்த் ஆகட்டும் ஏன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க அவர் விதாத் சார் அவர்கள் பண்ண அந்த ரோல் எடுத்து பண்ணுறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க பட் அவர் அதை பற்றி எதுவும் யோசிக்காமல் இந்த படம் நல்லா வந்திருக்கு நான் அதில் பண்ணணும்னு பண்ணியிருந்தாங்க வாணிபோஜன் அவர்கள் அண்டு இதெல்லாம் நடிச்சுக்கூடிய மற்ற ஆக்டர்ஸ் நான் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு டைரக்டர் பேசுகிறப்போ அவருங்க அந்த அந்த படத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகள் அந்த டீம்னுடைய எஃபர்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் எனக்கு ரொம்ப வசலாக பிடிச்சிருக்கு அண்டு திரு ப்ரொடக்ஷன்ஸ் டாக்டர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஒரு திரைப்படத்தை பற்றின எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாமல் ஒரு ஒரு டீமை நம்பி அவர் நீங்கள் இந்த படத்தை எடுக்கணும் அவ்வளோதான் அதுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு பெரிய பொறிச்சலவில் படம் பண்ணி அந்த அந்த படத்தை எடுத்துட்டு ஜஸ்ட் ஒரே வார்த்தையில் நீங்கள் வந்து இந்த படத்தை நல்லபடியாக பண்ணித்தாங்க ரிலீஸ் பண்ணித்தாங்கன்னு மட்டும் என்கிட்ட பொறுப்பை பிடிச்சிருக்காரு அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக நான் பார்க்குறேன் இந்த வகையில் படம் நல்லா வந்திருக்கு இதை வருகிற ஏழாம் தேதி அன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம் ஸோ உங்களுடைய சப்போர்ட் இந்த படத்துக்கு நிச்சயம் தேவை எல்லா நேரங்களையும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க இந்த படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் நான் நம்புகிறேன் அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் குமார் அவர்களுக்கும் மற்ற டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் வரையாழாம் தேதி திரையரங்கு போய் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி